ஹாய், இந்த வீடியோவில் ஏஜ் ப்ராப்ளம் பார்க்கலாம். டேரெக்டாக சம்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் சம் பாருங்கள். தேன்மொழியின் தற்போதைய வயது முரளியின் வயதை விட 5 ஆண்டுகள் அதிகமாகும். 5 ஆண்டுகளுக்கு முன் தேன்மொழிக்கும் முரளிக்கும் இடையே இருந்த வயது விகிதம் 3:2 எனில் அவர்களின் தற்போதைய வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது தேன்மொழிக்கும் முரளிக்கும் ஏஜ் டிஃப்ரென்ஸ் 5 இருக்குது. ஆனால் ப்ரெசன்ட் ஏஜை விட 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ரேஷியோ அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ரெண்டு மெத்தட் மூலமாக நம்ம சால்வ் பண்ணலாம். ஒன்று வந்து நார்மல் மெத்தட், இன்னொன்று ஆப்ஷன் வச்சு போகிறது. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வச்சு போகிறத சொல்லிடுறேன். அவங்க கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த ரேஷியோ வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ரேஷியோ கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆப்ஷன் பாருங்கள், ப்ரெசன்ட் ஏஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம 5 வருஷத்துக்கு முன்னாடி வேணும் அப்படின்னா இந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுலேருந்து 5 மைனஸ் பண்ணால் நமக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற இயர்ஸ் கிடச்சிரும். ஸோ எல்லாத்துலேயும் 5 மைனஸ் பண்ணணும். அப்போ மைனஸ் பண்ணால் எது 3:2 ரேஷியோவில் கிடைக்குதோ அதுதான் ஆன்சர். இப்போது ஆப்ஷன் டி பாருங்கள், இதுலேருந்து 5 மைனஸ் பண்ணணும்னா 15 13 கிடைக்கும். இதுலேருந்து மைனஸ் 5 மைனஸ் பண்ணோம்னா 15 10ன்னு கிடைக்கும். இதில் 5 மைனஸ் பண்ணால் 15 20ன்னு கிடைக்கும். இதில் 20 25ன்னு ஆன்சர் கிடைக்கும். இப்போ இந்த 4 ஆப்ஷனில் எது 3:2 ரேஷியோவில் இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் சி இருக்கு இல்லையா, இதுதான் 3:2 ரேஷியோவில் இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து சி தான். இப்போ நார்மல் மெத்தட் பார்க்கலாம். இப்போ தேன்மொழி அண்ட் முரளி 2 பேர் இருக்காங்க. இவங்களோட ரேஷியோ என்ன கொடுத்துருக்காங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க ரேஷியோ 3:2ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. 5 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறதால -5ன்னு இந்த இடத்துல போட்டுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து அவங்க ஏஜ் டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது என்னன்னு தெரியாது, பட் 5 வருஷம் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது முரளிக்கு நான் எக்ஸ்ன்னு வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது தேன்மொழிக்கு என்ன வைக்கணும், x + 5ன்னு வைக்கணும். ஏன் அப்படின்னா முரளியோட ஏஜை விட 5 வருஷம் பெரியவங்க தான் தேன்மொழி அப்படின்னு கொடுத்துருக்கதால x + 5ன்னு போட்டிருக்கேன். இப்போது இதை எப்படி ஃபார்மேட்டில் எழுதணும் அப்படின்னா, இப்போது இங்கே எக்ஸ்ன்னு எழுதியிருக்கேன் இல்லையா, இங்கே இருந்து தான், அதாவது இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட் எழுதுகிறோம் அப்படின்னா இந்த எக்ஸில் இருந்து தான் நம்ம இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போது எனக்கு இந்த x + 5x அப்படிங்கிற ரேஷியோ இருக்கு இல்லையா, இதுதான் வந்து ப்ரெசன்ட் ஏஜ். இந்த ஏஜ்லேருந்து நான் -5, அதாவது 5 மைனஸ் பண்ணால் மட்டும்தான் எனக்கு 3:2 அப்படிங்கிற ரேஷியோ கிடைக்கும். இப்போ நான் சொன்னதை எப்படி ஃபார்மேட்டாக எழுதணும் அப்படின்னா, அதாவது x + 5 minus 5 equal to 3.
ஏன் அப்படின்னா இப்போ எக்ஸ் ப்ளஸ் 5 இது வந்து ப்ரெசன்ட் ஏஜ், அதுலேருந்து நம்ம 5 மைனஸ் பண்ணால் மட்டும்தான் எனக்கு 3 அப்படிங்கிற ரேஷியோ கிடைக்குது. ஸோ அதனால் அப்படி எழுதியிருக்கேன். இது ரேஷியோவில் இருக்கிறதால divided by x minus 5 equal to 2. இப்போ இந்த 5உம் இந்த 5உம் கேன்சல் ஆகிடும். ஸோ ஈக்குவேஷன் எப்படி வரும்? X equal to 3 divided by x minus 5 equal to 2 அப்படின்னு வருமா? இது டிவைடடில் இருக்கிறதால நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா இது எப்படி வரும்? 2x equal to 3x minus 15. So இந்த 3xை இங்கே கொண்டு வந்தோம் அப்படின்னா 2x minus 3x equal to minus 15. Sorry, so minus x equal to minus 15 கிடைக்கும். இந்த மைனஸும் இந்த மைனஸும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 15 கிடைச்சிரும். ஸோ இந்த 15 கொண்டு போய் இந்த எக்ஸில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா முரளியோட வயசு இங்கே 15ஆக இருக்கும், இவங்களுக்கு 20ஆக இருக்கும். ஸோ அவங்க என்ன கேட்குறாங்க? தற்போதைய வயது தானே கேட்குறாங்க. ஸோ 20 is to, அதாவது 20 15 அப்படின்னு ஆன்சர் கிடச்சிருக்கு. ஸோ அதுதான் ஆன்சர். ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். செகண்ட் சம் பாருங்க. ஒரு பெண்ணின் வயது அவரது சகோதரியின் வயதை போல இருமடங்கு ஆகும். 5 ஆண்டுகளுக்கு பின் இரு வயதுகளின் பெருக்கல் பலன் 375 எனில் சகோதரிகளின் தற்போதைய வயதை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது அவங்களோட ரெண்டு ஏஜையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 375 வரும்னு கொடுத்துருக்காங்க. பட் அது எப்போ அப்படின்னா ப்ரெசண்ட்டில் கிடையாது. ப்ரெசன்ட் ஏஜில் இருந்து 5 வருஷம் பின்னாடி இருந்தால் தான் அது வந்து 375 மல்டிப்ளை பண்ணால் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஆப்ஷனில் வச்சு போகலாம் அப்படின்னா இப்போ எந்த ஆப்ஷன்லேயே ரெண்டு ஆப்ஷனை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 375 வருது அப்படின்னா பி பாருங்கள் 15 25 இருக்கா, அது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் தான் 375 வருது. ஆனால் அது வந்து 5 வருஷத்துக்கு பின்னாடி இருக்கிறது. நமக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ப்ரெசன்டேஜ் வேணும். ப்ரெசன்டேஜ் வேணும் அப்படின்னா இந்த பி இருக்கு இல்லையா ஆப்ஷன் 15 25, அதை மல்டிப்ளை பண்ணால் 375 கிடைக்குது அப்படின்னா அது வந்து 5 வருஷத்துக்கு பின்னாடி இருக்கிறது. அப்போ ப்ரெசன்டேஜ் வேணும்னா இதுலேருந்து 5 மைனஸ் பண்ணால் ஆன்சர் கிடைக்கும். அப்போ 15லேருந்து 5 மைனஸ் பண்ணால் 10 கிடைக்கும், 25லேருந்து 5 மைனஸ் பண்ணால் 20 கிடைக்கும். அப்போது இதுதான் ஆன்சர், ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேயா? இப்போ நார்மல் மெத்தட் எப்படி சால்வ் பண்ணலான்னு சொல்கிறேன். இந்த சம்மை எழுதி எழுதி சால்வ் பண்ணோன்னா ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் ஏற்கனவே நான் சால்வ் பண்ண வச்சதை அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ கேர்ள் அவங்களோட சிஸ்டர் அவங்களோட ஏஜ் எப்படி இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா 2x, அதாவது சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்கள விட அந்த பொண்ணோட வயசு வந்து 2 மடங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2x எக்ஸ்ன்னு போட்டாச்சு. 5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் 375 வரும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு இந்த 2x அதையும் ப்ளஸ் 5 ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் தான் எனக்கு கீழே ஒரு ரேஷியோ வரும். ஸோ 2x + 5 அப்படி தான் அப்படியே எழுதிக்கிட்டோம். ரேஷியோ இங்கே கொடுக்கல இல்லையா, அதனால 2x + 5 அதை அப்படியே எழுதிக்கிட்டோம். அதே போல் இங்கேயும் x + 5 அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டோம். இந்த ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 375 வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி ஃபேக்டரைஸ் பண்ணேன் அப்படின்னா என்ன வருதுன்னா இப்போ 2x + 35யும் 2x - 20யும் வருது. ஸோ இந்த 35 எடுத்தோன்னா மைனஸில் வரும், அதனால் அதை எடுக்க வேண்டாம். ஸோ இந்த 20 எடுத்தோன்னா ப்ளஸில் வரும். ஸோ 2x = 20யை சால்வ் பண்ணோன்னா x = 10ன்னு கிடைக்குது. ஸோ சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரோட ஏஜ் என்ன இருக்குன்னா 10 and 20. So இதுதான் ஆன்சர். இப்படி தான் சால்வ் பண்ணணும். ஓகேயா, thank you.